இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஜியாகிரஃபியில் அடுத்த லெசன் வந்து பார்க்க போகிறோம். நிலப்பரப்பும் பெருங்கடலும். ஃபஸ்ட் லெசன் வந்து முடிச்சாச்சு. பார்க்காதவங்க வந்து பாருங்கள், நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். இன்றைக்கி வந்து அடுத்த லெசன் வந்து பார்த்துடலாம். இது நிலப்பரப்பும் பெருங்கடல்களும். இதை வந்து பூமியோட நிலப்பரப்பை வந்து மூன்று நிலத்தோற்றங்களை வந்து பிரிச்சிருக்காங்க. முதல் நிலை நிலத்தோற்றம், இரண்டாம் நிலை நிலத்தோற்றம், மூன்றாம் நிலை தோற்றம்னு மூன்று பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து முதல் நிலை தோற்றத்தில் என்ன இருக்குது அப்படின்னா வந்து கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்கள் வந்து இருக்குது. அந்த முதல் நிலை தோற்றங்களை வந்து ரெண்டு தான் பிரிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்கள். இந்த கண்டங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து மிக பெரும் நிலப்பரப்பாக இருக்கிறதுனால வந்து கண்டங்கள். கண்டங்கள் வந்து தெரியும் இல்லையா நம்மளுக்கு வந்து ஆசிய கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், வட அமெரிக்கா கண்டம், தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி ஏழு கண்டங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து ரொம்பவே பெருசு பெரிய கண்டம் எது அப்படின்னா வந்து ஆசியா தான் வந்து மிகப்பெரிய கண்டங்கள். மிகச்சிறிய கண்டம் எது அப்படின்னா வந்து ஆஸ்திரேலியா கண்டம் தான் வந்து மிகச்சிறியது. கண்டங்கள் வந்து மொத்தம் ஏழு கண்டங்கள் வந்து இருக்குன்னு தெரியும். அதில் வந்து மிகச்சிறியது எது, மிகப்பெரியது எதுங்கிறது வந்து முக்கியம். மிகப்பெரியது வந்து ஆசியா, மிகச்சிறியது வந்து ஆஸ்திரேலியா. அடுத்து வந்து இந்த பெருங்கடல்கள், பெருங்கடல்களையும் வந்து பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன பெருங்கடல்கள் அப்படின்னா வந்து பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், தென் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல். இதில் எது பெருசு அப்படின்னா வந்து பசிபிக் பெருங்கடல் தான் வந்து பெருசு. மிக சிறியது வந்து ஆர்டிக் பெருங்கடல். சரிங்களா? மிக பெரியதும் மிகச்சிறியதும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள். இதை வந்து மூன்று தான் வந்து பிரிச்சிருக்காங்க. இரண்டாம் நிலை நிலத்தோற்றம் வந்து மூன்று தான் இருக்குது. மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள். முதல் நிலை நிலத்தோற்றம் வந்து கண்டங்களும் பெருங்கடல்களும். இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள் வந்து மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள். இதெல்லாம் வந்து இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள். இதில் வந்து மலைகளை பற்றி வந்து பார்த்துடலாம். மலைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து அறுநூறு மீட்டருக்கு மேலே தான் வந்து காணப்படும். இந்த மலைகள் வந்து அறுநூறு மீட்டர் நம்ம நிலப்பரப்பில் வந்து மலைகள் வந்து அறுநூறு மீட்டருக்கு மேல் வந்து இருக்கும். அது வந்து மலை வந்து தெரியும் இல்லையா, தனியாகவோ அல்லது தொடர்ச்சியாகவோ வந்து காணப்படும். ரொம்பவே நீண்டு பெருசாக இருக்கும். இந்தியாவில் இருக்கிறது என்ன மலைத்தொடர் அப்படின்னா வந்து ஆசியாவில் உள்ள இமய மலைத்தொடரும் வட அமெரிக்கா தொடரும் வந்து இருக்குது. நீண்டு காணப்படுது. அதாவது ரொம்ப பெருசு வந்து ஆசியாவில் உள்ள இமயமலை தொடரும் வட அமெரிக்காவில் உள்ள நில மலைத்தொடரும் வந்து ரொம்ப பெருசு. இந்த வட அமெரிக்காவில் வந்து என்ன தொடர் இருக்குது அப்படின்னு வந்து ராக்கி மலைத்தொடர் வந்து இருக்குது. அதுதான் வந்து ரொம்பவே பெரிய ஒரு மலைத்தொடர். தென் அமெரிக்காவில் வந்து என்ன மலைத்தொடர் இருக்குது அப்படின்னா வந்து ஆண்டிஸ் அப்படிங்கிற ஒரு மலைத்தொடர் வந்து பெருசாக வந்து இருக்குது. இந்த ராக்கி மலைத்தொடரும் ஆண்டிஸ் மலைத்தொடரும் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணிக்கோங்க. வட அமெரிக்காவில் வந்து ஒன்று இருக்குது, தென் அமெரிக்காவில் வந்து ஒன்று இருக்குது.
இந்த மலைகளோட உயரமான பகுதியை தான் வந்து சிகரம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். நம்மளோட சிகரம் வந்து தெரியும்ல, எவரெஸ்ட் சிகரம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். எவரெஸ்ட் சிகரம் தான் வந்து நம்ம இதில் இருக்கிற ஒரு உயரமான சிகரம். இதோட மீட்டர் எவ்வளோ அப்படிங்கிறதும் இம்பார்ட்டன்ட். எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு மீட்டர் வந்து இந்த எவரெஸ்ட் சிகரத்தோட மீட்டர். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க சுற்றுலா பகுதிகள், சுற்றுலா மலைப்பகுதிகள்லாம் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. உதகமண்டலம், கொடைக்கானல், கொல்லிமலையில் வந்து இருக்குது. உதயகிரிலேயும் வந்து இருக்குது. உதகமண்டலம், கொடைக்கானல், கொல்லிமலை, ஏற்காடு, ஏலகிரியில் வந்து நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சுற்றுலா மலைப்பகுதிகள் வந்து இருக்குது. இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன சுற்றுலா பகுதிகள் வந்து இருக்குது, அதாவது மலைத்தொடர்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறது வந்து இதுவும் ரொம்ப முக்கியம். மலைகள் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பீடபூமிகள். பீடபூமிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து சமமான மேற்பரப்பை வந்து கொண்டு இருக்கும். சமமான மேற்பரப்பை கொண்டு இருக்கிறதா வந்து பீடபூமிகள். இதோட மீட்டர் எவ்வளோ அப்படின்னா வந்து நூறு மீட்டர்லேருந்து பல்லாயிரம் மீட்டர் முடிய வந்து இந்த பீடபூமிகள் வந்து இருக்கும். இதில் வந்து ரொம்பவே உயர்ந்த பீடபூமி எது அப்படின்னா வந்து திபெத் பீடபூமி தான் வந்து உயர்ந்தது. இதை என்னன்னு வந்து அழைப்பாங்க அப்படின்னா வந்து உலகத்தின் கூரை மேசை நிலம் அப்படிங்கிறது வந்து திபெத் பீடபூமியோட ஒரு நிக்நேம். இங்கே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து கனிமங்கள் நிறைந்து காணப்படும் ஒரு பகுதி தான் வந்து பீடபூமி. இதில் வந்து ரொம்பவே ஃபேமஸானது வந்து என்ன ஊர் அப்படின்னா வந்து சோட்டா நாகபூரியில் இருக்க ஒரு பீடபூமி. சோட்டா நாகபூர பீடபூமிங்கிறது வந்து கனிமங்கள் வந்து நிறைந்து காணப்படும் ஒரு பகுதி. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவில் உள்ள தக்கான பீடபூமி வந்து எரிமலை பாறைகளால் வந்து ஆயிருக்கு. தென்னிந்தியாவில் இருக்க ஒரு பீடபூமி வந்து எரிமலை பாறைகளால் வந்து ஆனது. அடுத்து வந்து சமவெளிகள். சமவெளிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து சமமான மற்றும் தாழ்நில தோற்றத்தில் இருக்கிறதா வந்து சமவெளிகள். சமவெளிகள் எப்படி இருக்குன்னா சமமான மற்றும் தாழ்நில தோற்றமாகவும் இருக்கும். இது வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு குறைவான உயரத்தை தான் வந்து கொண்டு இருக்கும் இந்த சமவெளிகள். இங்கே சமவெளிகள் வந்து த கொஞ்சம் குறைவான உயரம் கொண்டதாகவும் அங்கே வந்து நிறையா மண்ணும் வளமான மண்ணும் வந்து இருக்கிறனால மக்கள் வந்து அதிகமாக வந்து வாழ்வாங்க. சமவெளிகளில் தான் வந்து மக்கள் வாழ்வதற்கு ஒரு ஏற்ற இடம். சரிங்களா? அடுத்து மெசபடோமியாவும் சிந்துவெளி நாகரிகமும் வந்து சமவெளிகளில் வந்து தோன்றியதான் வந்து மெசபடோமியாவும் சிந்துவெளி நாகரிகம். அதனால தான் வந்து அங்கே அதிகமான மக்கள் வாழ்கிறதுக்கு வந்து ஏற்றதாக வந்து இருக்குது. சமவெளிகள் வந்து மக்கள் வாழ்வதற்கு ஒரு ஏற்ற இடம்தான் வந்து சமவெளிகள்.
அடுத்தது மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள். இது வந்து என்னென்ன எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இந்த மூன்றாம் நிலை தோற்றங்கள் வந்து மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள். அதாவது இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்களான மலைகள், பீடபூமிகள், சமவெளியிலேருந்து தோன்ற தான் வந்து மூன்றாம் நிலை தோற்றங்களாக வந்து இருக்குது. அது என்னென்ன வந்து பள்ளத்தாக்குகள், மொரைன்கள், மணல் குன்றுகள், கடற்கரைகள் போன்ற நிலத்தோற்றங்கள் தான் வந்து இந்த மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள். மொத்தம் வந்து மூன்று நிலைத்தோற்றங்கள் வந்து பார்த்தாச்சு. கண்டங்களில் தான் வந்து இந்த மூன்று நிலை தோற்றங்களும் வந்து இருக்குது. அடுத்து வந்து பெருங்கடல்கள் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.